ஏம்மா தாய்மார்களே, எடப்பாடியார் முதலமைச்சரா இருந்தப்போ முதலமைச்சரான வருஷம் ரெண்டு ஐநூறு ரூபா நோட்டு கொடுத்தாரு. அருமையான ஏலக்காய், முந்திரி, திராட்சை, பாதாம், அப்புறம் சர்க்கரை, என்னம்மா எல்லாம் கொடுத்தாரு. அது போக ரெண்டு ஐநூறு ரூபா கொடுத்தாரு. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா காலத்துல அரசாங்கத்துக்கு வருமானமே இல்லை. இருந்தாலும் ஆண்டுதோறும் ஆண்டு முழுவதும் அரசு ஊழியர்களுக்கு முழு சம்பளம் கொடுத்தார். வாத்தியார் உட்பட அனைத்து அரசு ஊழியர்களுக்கு முழு சம்பளம் கொடுத்தார். கொடுத்தாரா? அது போக நமக்கெல்லாம் என்ன கொடுத்தாரு? சொல்லுமா? அஞ்சு ஐநூறு ரூபா நோட்டு கொடுத்தாரா? இது வரைக்கும் பொங்கலுக்கு யாராவது அஞ்சு ஐநூறு ரூபா நோட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்திருக்கிறாங்களா? சொல்லுங்க. தாய்மார்கள் சொல்லாம நான் வேற சப்ஜெக்ட் போக மாட்டேன். கொடுத்தாங்களா? வேற யாராவது கொடுத்துருக்காங்களா? அஞ்சு ஐநூறு ரூபா நோட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து மரியாதையா சர்க்கரை, கரும்பு, முழு கரும்பு, வாடாத. நம்ம கிரி சொன்னாரு காஞ்சி போன கரும்பு. உங்க ஊர்ல காஞ்சி போன கரும்பு, எங்க ஊர்ல கோந்தாள கரும்பு. கோந்தாள கரும்பு வாயிலேயே வைக்க முடியல, அங்கேயே கிடக்குது. எங்க ரேஷன் கடைக்கு முன்னாடியே வாங்குவார் இல்ல, மாடு கூட திங்க மாட்டேங்குது. இந்த லெவல்ல அதாவது ஐநூறு ரூபா நோட்டு அஞ்சு, பச்சரிசி, சர்க்கரை, முந்திரி, திராட்சை, ஏலம், கிராம்பு, மக்களுக்கு பொங்கல் கொண்டாடுவதற்கு எது எது தேவையோ அத்தனையும் கொடுத்த மனுஷன் யாரு? யார் கொடுத்தா? யார் கொடுத்தா? எடப்பாடியார் கொடுத்தா. இன்னைக்கு என்ன கொடுத்தாங்க சொல்லுங்க, நீங்களா சொல்லுங்க. என்னங்க சொல்லுங்க.
இந்த வருஷம் பொங்கல் தீட்டுங்க, பொங்கல் தீட்டுங்க. இந்த வருஷம் தமிழ்நாடே தீட்டாயிருச்சுங்க.
அப்படி போறீங்க. ஒன்னே ஒண்ணு, ஓட்டு போட்ட மக்களுக்கு உதவுற வகையில ஸ்டாலின் ஆட்சி இதுவரைக்கும் ஒண்ணுமே செய்யல. ஆனா அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு மீண்டும் யார் ஆட்சி வேணும்னு நினைக்கிறீங்க? சத்தமா சொல்லணும். தாய்மார்கள் இன்னும் கம்முன்னு தான் இருக்கிறாங்க. மாசம் ஆயிரம் வருதுன்னு நினைக்கிறீங்களா? எங்க ஆட்சி வந்தா எடப்பாடியார் முதலமைச்சரானா எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுப்பார். கைதட்டுங்க தாய்மார்கள். அது வாயார நான் சொல்லக்கூடாது, அப்புறம் எனக்கு பெரியவங்க எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் கோச்சுக்குவாங்க. எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுப்பார். ஆனா மக்களை இப்படி ஏமாற்றி வஞ்சகம் செய்யக்கூடிய இந்த துரோக ஆட்சிக்கு நீங்கள் எல்லாம் முடிவு கட்ட வேண்டும். அதை இந்த கருத்தை தெரிவிப்பதற்கு இந்த இடத்துல ஒரு மேடையை போட்டு இவ்வளவு சிறப்பா காத்தோட்டமா இப்படி பின்னாடி ஒரு பேக் டிராப் வச்சு இப்படி கொடிகளை கட்டி சிறப்பான ஏற்பாட்டு செய்த இந்த பகுதி மக்களுக்கு, புரவிபாளையம் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான பாராட்டுக்கள், வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சாதாரண விஷயம் இல்ல, மனசுல கொதிச்சுட்டே இருந்தது. திருப்பூர்ல எல்லாம் போய் பேசிட்டேன், இந்த மாதிரி ஒண்ணுமே இல்லாத பொங்கல், உப்பு சப்பு இல்லாத பொங்கல். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் நடந்தது மதுரையில. கவனமா கேளுங்க, அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு. எவ்வளவு புகழ் வாய்ந்த ஜல்லிக்கட்டு இளைஞர்களுக்கெல்லாம் தெரியும். இங்க ரேக்லா வண்டி ஒரு நாளுக்கெல்லாம் இருக்கிறீங்க. எவ்வளவு புகழ் வாய்ந்த ஜல்லிக்கட்டு. அங்க உதயநிதி உட்கார்ந்தாரு, துணை முதலமைச்சர், பரவாயில்ல. பக்கத்துல யாரு?
இன்பநிதி பரவாயில்ல, துணை முதலமைச்சருடைய மகன். அதுக்கு சுத்தி நண்டு நண்டு சிண்டுங்க ஏழு எட்டு உட்கார்ந்துருச்சு. மந்திரி துரத்தி விட்டாங்க, எம்எல்ஏ எம்பி துரத்தி விட்டாங்க, அப்புறம் கடைசியா கலெக்டரையும் துரத்தி விட்டு போட்டு அங்கேயே ஒரு பையனை உட்கார வச்சுட்டு மேடையிலே கூத்தடிக்கிறார். இப்படி ஒரு அலங்கோலமான பொங்கல் தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நடக்கல, நடக்கல, நடக்கல. தமிழ்நாடு நாசக்கேடு ஆயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எல்லா மக்களுக்கும் இருக்கு. இப்படியே போனா தமிழ்நாடு அதோ கெதியா போய் கேரளாவுக்கு போய் அரபிக்கடல்ல தமிழ்நாடு மூழ்கி போய். ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம் என கருதுகிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழா. எதனால அவரை புரட்சி தலைவர்னு சொல்றோம்? அவர் நடைமுறைகள் வாரி வழங்கினாரு, எல்லா மக்களுடைய பசியை போக்குனாரு, தமிழ்நாட்டில் இருபத்தி ஐயாயிரம் ரேஷன் கடை கட்டினாரு, ஏழை எளிய மக்களுக்கு காலுக்கு செருப்பு கொடுத்தாரு, மாற்றுடை இல்லாத தாய்மார்களுக்கு சேலை கொடுத்தாரு, வேட்டி கொடுத்தாரு. இப்படி எல்லாம் கருத்து சொல்லி இதனால புரட்சி தலைவர்னு சொல்றேன்னு சொல்லுவீங்க. நான் அப்படி சொல்ல. ஒரு நாள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு முதலமைச்சரா போயிட்டு இருக்காரு. அவருடைய கார் ஏறுற இடத்துல திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து முப்பது நாற்பது ஏழை தாய்மார்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களை பார்த்து கண்ணீரும் கம்பளையுமாக கதறிக்கொண்டிருக்கிறார்கள். கார் ஏறப்போன எம்ஜிஆர் அவர் காரை விட்டு இறங்கி போய் அந்த மக்களை பார்த்து, என்ன நேர்ந்தது, ஏன் இப்படி எல்லாம் அழுதுட்டு இப்படி கஷ்டப்பட்டு வந்து நிற்கிறீர்களே என்ன என்று கேட்கும்போது அந்த மக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், ஐயா எங்கள் ஊரிலே மழை பெய்து உதவி கேட்டு மணிகாரர், அப்பெல்லாம் வியோ இல்லை, மணிகாரர் வீட்டுக்கு போனோம். நாங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் என்பதனால அவர் வீட்டு வாசலுக்கு போனதுனாலேயே எங்களை சாட்டு சவுக்கெடுத்து அடி அடின்னு அடிச்சு போட்டாரு அப்படின்னு காட்டும் போது ஒரு தாய் தன்னுடைய முந்தானியை அவுத்து காட்டுறாங்க. நெஞ்சில சவுக்கு அடிச்சு விழுந்த காயம். இன்னொரு இளைஞன் தன்னுடைய சட்டையை கழட்டி காட்டுகிறான். சட்டையில கழட்டி காட்டணும்னா முதுகு பூரா பாலம் பாலமா வெடிச்சு கிடக்குது. இந்த அடியெல்லாம் யார் போட்டதுன்னு எம்ஜிஆர் கேட்கிறார். அந்த ஊர் முன்சிப், கிராம முன்சிப், அதாவது மணிகாரர் தான் இப்படி அடிச்சாருங்க. அவர் அந்த ஊர்ல பெரிய பணக்காரருங்க, முன்னூறு நானூறு ஏக்கர் நிலம் படைச்சவர்னு சொல்லும் போது எம்ஜிஆர் கண் சிவக்க அந்த மக்களை எல்லாம் வீட்டுல சாப்பிட சொல்லி போட்டு கார்ல ஏறி கோட்டைக்கு போறார். செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு போய் தன்னுடைய உதவியாளர் பரமசிவம் அவர்களை அழைத்து நடந்த சம்பவத்தை சொல்லி கண்ணீர் சிந்தி, இதற்கு இன்றே இப்போதே முடிவு கட்டியாக வேண்டும், இதற்கு இன்றே இப்போதே முடிவு கட்ட கட்டியாக வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாட்டினுடைய பனிரெண்டாயிரம் கிராமங்களிலும் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு முன்பு மணியகாரர்கள் என்கிற போர்வையில வெள்ளக்காரன் காலத்திலிருந்து இருநூறு ஏக்கர், முந்நூறு ஏக்கர், நூறு ஏக்கர், குறைந்தபட்சம் ஐம்பது ஏக்கர் நிலமாவது அந்த ஊர் மணிகாரருக்கு இருக்கும். பணக்காரர்கள், பாரம்பரியமானவர்கள் அந்த ஊர் கிராம மணிகாரர்களாக இருந்து வந்த நிலையில ஏழை எளிய மக்கள் தங்களுடைய கோரிக்கையை எடுத்து சொல்ல முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையில ஒரே கையெழுத்து பனிரெண்டாயிரம் மணிகாரர்களையும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு ஒரே நாளில் கிராம நிர்வாக அலுவலர்கள் தமிழ்நாட்டிலே உடனடியாக பொறுப்பேற்பார்கள் என்று சொல்லி உத்தரவு போட்டு புரட்சியை படைத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அது மட்டுமல்ல, இந்த பனிரெண்டாயிரம் பேரும் சர்வீஸ் கமிஷன்ல பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி அதுல இருபது சதவீதம் பேர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அருந்ததியர் சமுதாயம், தேவேந்திர குல வேளாளர், பல மலைவாசிகள், இப்படி இருபது சதவீதம் பேர், மூவாயிரம் பேர் கிட்டத்தட்ட விஓவா வந்து ஊர்ல இருக்கிற பெரியவங்க, வசதி படைச்சவங்கெல்லாம் ஏழை எளிய மக்கள் குடும்பத்திலே இருந்து வந்த சாதாரண கிராம நிர்வாக அலுவலர்களை பார்த்து சார் சார் என்று அழைக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கியவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதனாலதான் அவரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொல்லுகிறோம். அதே போல நம்முடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை நாம் புரட்சி தமிழர் என்று சொல்லுகிறோம் என்றால் என்ன காரணம் என்றால், இந்த பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதியில பூரா பீடபூமி, மழை பெஞ்சா தண்ணி பூரா வேகமா ஓடி சித்தூர் புலா வழியா அரபிக்கடலுக்கு போயிடும். அப்படித்தானே? விவசாயம் செய்வதற்கு தண்ணீரை தேக்கி வைக்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. ஒரு விவசாயி முதலமைச்சராக வந்த காரணத்தினால இன்றைக்கு பொள்ளாச்சி தொகுதி முழுவதும் மனசாட்சி கேட்கிறார். ஏங்கரி சொல்லுங்க, எங்காவது பாக்கி இருக்கா? நிறைய செய்ய வேண்டியது இல்லை இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் வேலுமணி அடுத்த வாட்டி கொடுக்க மாட்டாரு. பொதுவான அளவுல இன்றைக்கு மழை இருந்தாலும் மழை இல்லை என்றாலும் மேற்கு பகுதியில இன்றைக்கு விவசாயம் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு யார் காரணம்? எடப்பாடி கட்டி கொடுத்த தடுப்பணைகள். இன்றைக்கு ஆங்காங்கு ஒவ்வொரு குட்டி அணைகளாக எங்கே பார்த்தாலும் தடுப்பணைகள், தண்ணீர் தேங்கி நிற்கிறது. சேருகாரம்பாளையமா தடுப்பணை. எந்த ஊர்ல தடுப்பணை இல்லை சொல்லுங்க? எல்லா ஊர்லயும் தடுப்பு சொல்றீங்களா இல்லையா? இல்ல நான் இங்க பேர் சொல்லி சொல்லுங்க. எல்லா ஊர்லயும் தடுப்பணை கட்டி இன்றைக்கு விவசாயத்திலே மறுமலர்ச்சி செய்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். யார் ஆட்சியில் இருந்தால் மக்களுக்கு நல்லது நடக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டுக்கா நான் சொல்றேன். என்ன கரெக்டா சொல்லுங்க? யார் ஆட்சியில் இருந்தால் மக்களுக்கு நல்லது நடக்கும் என்றால் ஒரு எடுத்துக்காட்டா சொல்றதா இருந்தா, இன்றைக்கு பொள்ளாச்சியிலிருந்து கோயம்புத்தூர் போறீங்க, முதல்ல எப்படி ரோடு இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி ரோடு இருக்குது? இன்னைக்கு நான்கு வழி பாதையாகி ஆசியாவிலேயே பிரம்மாண்டமான சாலை, விபத்து நடக்காத சாலை பொள்ளாச்சி கோவை பிரதான சாலை, அப்படியா இல்லையா?
இந்த மீட்டிங்க்கு முன்னாடி இருக்கிற ரோடு முதல்ல மூன்றரை மீட்டர் அகலம் தான் இருந்துச்சு. ஏன் சிவசாமினா எத்தனை மீட்டர் அகலம் பாய்? மூன்றரை மீட்டர். இன்னைக்கு ஏழரை மீட்டர் அகலத்துல ரோடு போட்டு இந்த பகுதியில எல்லா மக்களும் போக்குவரத்துக்கு சௌகரியமான சூழ்நிலை. இன்றைக்கு சங்கம் வயிற்றுல மேம்பாலம் கட்டி சிறப்பா ரங்கநாதனுக்கு தொல்லை இல்லாம எல்லாம் பண்ணி இன்னைக்கு இந்த பக்கம் போ கேரள மாநில எல்லை வரையில ஏழரை மீட்டர் ரோடு. இந்நேரம் எடப்பாடியா இருந்திருந்தாருன்னா அந்த ரோடு இந்த ரோடு பத்து மீட்டர் ஆயிருக்கும். எந்த வளர்ச்சியும் இல்லாத இந்த ஆட்சி தேவைதானா என்பதை முடிவு செய்ய வேண்டியது மக்களாகிய நீங்கள். எலெக்ஷன் நேரத்தில் ஐநூறு கொடுப்பான், ஆயிரம் கொடுப்பான், ரெண்டாயிரம் கொடுப்பான். ஆனால் ஆண்டு முழுவதும் மக்களை அரவணைத்து தன்னுடைய கண்ணை போல் காப்பாற்றிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எங்கே, புரட்சி தலைவி அம்மா எங்கே, அந்த இருவரும் தலைவர்கள் வழியிலே வந்த எடப்பாடியாருடைய ஆட்சி எங்கே என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே காலம் நேரம் பார்த்து நான் சுருக்கமாக என் உரையை முடிப்பதற்கு முன் சொல்லுகிறேன். மக்களை ஏமாற்றுகிற இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டியது யாருடைய கடமை? தாய்மார்களுடைய கடமை, இளைஞர்களுடைய கடமை. ஏமாந்தீங்க பேராபத்து வந்துவிடும் என்பதை சொல்லி ஒவ்வொருவரும் தேர்தலில் நிற்கிற வேட்பாளர்களாக மாறி தீவிரமாக இந்த பொங்கல் முடிஞ்சு போச்சு, பொங்கலில் இருந்து நீங்கள் உங்களுடைய வேலைகளை ஆரம்பித்து அடுத்து ஆளப்போகிற கட்சி எந்த காரணத்தை கொண்டு அண்ணா திமுக தான். அடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார் தான். அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி தான். எனவே எதற்கும் அச்சப்படாதீர்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் ஓடோடி வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எந்த பிரச்சனை, காய்ந்து போன கரும்புக்கு, கோந்தாளையான கரும்புக்கு, புழு ஊறுகிற அரிசிக்கு, ஏலக்காய் முந்திரி திராட்சை இல்லாத பொங்கல் வைக்க பரிசு கொடுத்த ஸ்டாலின் குடும்பத்திற்கு சரியான பாடம் கற்பிக்க நீங்கள் அனைவரும் தீவிரமாக மக்களின் நாயகர் எடப்பாடியார் அவர்கள் பக்கம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி தன் இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.